இங்கே பார் ஜெல்லியோடு ஒன்று வந்திருக்குது.
அதுக்கு அரிசிமா நான் பிறந்து 20 வருஷம் ஞாபகங்கள் நிறைய இருக்கு.
டேய் டேய், என்ன நடக்குது அங்க? ஆடுகளோட தான் இங்கே கஷ்டம்.
பழக்கம் பழக்கம் கீழே இல்லை அப்பா போடுறா காட்டுங்கோ.
தெரியாது, வேலை தெரியாது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து mullaithivu மாவட்டத்துக்குரிய துணுக்காயில் நிற்கிறேன். எங்கேன்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி வீட்டை. இன்றைக்கு வந்து மனைவியின் அம்மாண்ட அம்மாவுடைய, அதாவது அம்மம்மாவுடைய 3வது ஆண்டு துவசம். அதை தான் வந்து இன்றைக்கு செய்ய போயிடும். உண்மையில வந்து ஒரு வித்தியாசமான முறைமையாக இருக்கும். ஏன்னாடா நெடுந்தீவு பாரம்பரிய பழக்க வழக்கங்களோட சேர்ந்ததாக இருக்கும். அதுகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து எனக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கும். முதல் முறையாக நான் இந்த ஆண்டு துவசத்தில், அதாவது வேண்டு ஆண்டு துவசத்தில் வந்து பங்கேற்க போகிறேன். அதே மாதிரி எங்களுடைய அம்மா, அதே மாதிரி தம்பி எல்லாருமே வந்து இங்கே வருவினோம். அதே மாதிரி வேண்ட அயலவர்கள், அதே மாதிரி உறவினர்கள் எல்லாருமே வருவினோம். எல்லா என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். குறிப்பாக வந்து ஐயர்லாம் வருவினோம். ஐயரில் வந்து பூசையெல்லாம் செய்யணும். அதுகள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக அப்படியே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம். இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா டீம் வந்துட்டு வவுனியாலேருந்து. சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து மாவிலி தோரணம் வந்து கட்ட சொல்லியிருக்கணும். குறிப்பாக வந்து ஒற்றையனில் கட்டலாம், 5 7 அப்படி கட்டலாம்னு நினைக்கிறேன். அதனால் நான் இப்போ 7 கட்ட போகிறேன். ஏற்கனவே வந்து 3 கட்டியாச்சு.
முன்ன பின்ன கட்டி இருக்கிறீங்க.
ஸ்கூல் டைமில் கட்டின ஞாபகங்கள். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இதை செய்து கொண்டிருக்கிறேன். அங்காலே பரம்பரமாக வேலைகள் நடக்குது. சக்ஸஸ். இதில் வந்து ஏதாவது குறநிறைகள் இருந்தால் கருத்து பெட்டியில் கருத்தை தெரிவிக்கும். குறிப்பாக வந்து இங்கே வந்த உடனே வந்து கடைக்கு போகணும் கடைக்கு போகணும்னு சொல்லி இது இந்த விளையாட்டு சாமான் பண்ணுறது தான். ஆளை பாருங்க, சின்ன வயசுல எல்லாம் இதை ஒன்று வேண்டுனாலே எங்களுக்கு பெரிய விஷயம். இப்போ வேலைகள்லாம் சிம்பிளாக கிடைக்குது. பந்து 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 விளையாடி காட்டு. கடவுள் தெரியல. சரி, உனக்கு ஜெலி பொறு பொறு பிச்சு தாரேன்டா.
அப்ப எனக்கு பேர்
இங்கே பார் ஜெல்லியோடு ஒன்று வந்திருக்குது. இங்கே பார், இங்கே பாத்தியா வண்ணத்து பூச்சி வந்திருக்குது.
அது அப்படிதான் ஸ்டிக்கர் அது ஒன்று வாங்கினேன்.
ஸ்டிக்கர் இல்லடா,
ஸ்டிக்கர் தான் ஒன்று ஜியானிட விளக்குது.
ஸ்டிக்கர் இல்லை இது. ம்
நான் வாங்கினேன் இது. அப்ப எனக்கு போல்
வேண்டனியா உனக்கு போலா? ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுங்க.
ஓ
இது பெரிய சண்டையில் போய் முடியும் போல இருக்கு எனக்கு கேட்டா. ம் ஆ பிச்சு தரவா? இந்த பிச்சை என்ன இல்லடா சாப்பிட்றது? எனக்கு சத்தியமாக இது பிக்க தெரியல. நடுவால் இதை ஓட்ட போட்டு தான் பிக்கோடு போல இருக்கு. ரெண்டு குடக்கில். ம் நீயே வச்சிரு. வந்தா வண்டை கொடு, கொஞ்சம் விளையாடிட்டு திரும்பி மச்சானை கொடுக்கணும், சரியா? இப்போ தடல் புடலாக இதால் பலகாரம் என்ன பலகாரம் செய்து கொண்டு இருக்கணும். இது என்ன பால் ரொட்டி எடுத்து சொல்கிறோம், பால் ரொட்டி எடுத்து சொல்லுவோம்.
இது அந்த காலத்தில் சாமத்திய வீடுகளில் இந்த பலகாரம் கட்டாயம் இருக்கும்.
சாமத்தியோட இப்ப எல்லா இடத்துலயும் இது கட்டாயம் தேவை.
ம். இப்படி ஊற்றினா தான் பொங்கி வருமா? வடை சொட்டு சொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிருக்கணும். இங்கால தடல் புடலாக சமையல் ஏற்பாடுகள். வளமையாகவே கோயில்கள் ஊரெண்டாலே ஆட்கள் வந்துடுவேன் ரெண்டு பேரும்.
நான் போன எடுக்க நீ அவசரத்துல கட் பண்ணி கொண்டு கொடுப்பான் தாய்க்கு.
இங்கால வந்து வீட்டுக்குள்ளே சமைக்கணும் படைக்கிறதுக்கு பாயாசம் காய்ச்சினா அப்படி இங்கால வந்து வடைக்கணும் வடிக்கிறா. இப்போ வந்து முறுக்கு சுடுறோம்.
ஃபுல்லாண்டா அப்புறம் அதுல போடுறான்.
நான் அப்போத சொல்லுவேன்.
தெரியல. அரிசி கொண்டு கொண்டு
இது பொரிச்சது. இது வந்து கரைச்சூத்தி பலகாரம்னு சொல்கிறது என்ன,
வேற சுற்றி என்ன சொல்லு, வேற என்ன எல்லாம் சொல்லுங்க சொல்ல. அப்புறம் நாங்கள்
புளிச்சல் பலகாரம்னு சொல்கிற வேலை.
புளிச்சல் பலகாரம் மட்டும் சொல்லுங்க. அப்புறம் நாங்கள்
அதுக்கு அரிசிமா,
வாழைப்பழம், சர்க்கரை, தயிர்,
வாழைப்பழம், சர்க்கரை, தயிர், நெய், பால் எல்லாம் விட்டு விடியவே கரைச்சி வைக்கிறோம்.
பால், தேன்.
வெள்ளனையே கரைச்சி வச்சாச்சு. ஓ, இப்போ இதெல்லாம் இந்த சர்க்கரை போட்டது கரைக்கிறா, நீ சுடுறது. இப்போ இந்த கரைச்சி ஊற்றி பலகாரம் சுடுறேன். அப்படியே எடுத்து ஊற்றுறது.
எங்க சாப்பாடு வைக்கிறீங்க?
இது இதில் சுட்டது கொஞ்சம் இருக்கு.
பலகாரங்கள் சுடுற நேரம் வந்து இஞ்சால அரிசியும் வந்து போட்டிருக்கு. அதே மாதிரி அங்கே வந்து பருப்பும் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இதில் சிவத்த பச்சை, அது சிவத்த பச்சை தான், ஆட்டக்காரி அரிசி.
ஆட்டக்கார்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே சமைச்ச, அதாவது வீட்டுக்குள்ளே சமைச்ச சாப்பாடுகளை வந்து இதில் கொண்டு வந்து வச்சிருக்கணும். இனி ஐயர் வந்தோடனே தான் படைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, அதே மாதிரி இது வந்து கேரட் சம்பல், பாயாசம், இதில் வந்து பொங்கல், அங்கால சோறு நினைக்கிறேன். இதில் வந்து கறிகள் எல்லாமே வந்து இதுக்குள்ளே வச்சிருக்கணும். அதோட ஐயர் வந்த வர வெட்டிக்கு அப்படியே வந்து பூசைகள் ஆரம்பமாகும். பார்த்திங்கன்னா மாடுகளும் வெளியில் இருந்து அப்படியே கட்டோடையே நிற்கிது. ஏன்னாடா அது இப்போ வந்து மாட்டு கட்டுச்சட்டு தானே, அதால் வந்து வெளியில் வந்து விடையிலாது. அதால் இப்படியே தான் வேண்டிய வாழ்க்கை போகுது. சரி, இப்போ கயாழினி ஆக்கள் இருந்த பழைய வீடு அதுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து வேண்ட பெரிய பாண்ட வீடு. இதில் தான் இந்த வாழைகள் கிடக்கு. அங்கே வாழையிலுக்கு ஆடுகள் விடுதில்லை. சொல்லுங்கள், இந்த வீட்டை பற்றி ஏதாவது வரலாறுகள் இருக்கா?
நான் பிறந்து, ஓ இங்கே பிறந்து எத்தனை வயசு மட்டும், 20 வயசு மட்டும் இருக்கும்.
பிறந்தா ஆ இருந்தது.
21 வயசுக்கு தான் அந்த வீட்டை போனாங்க.
ம்,
இதெல்லாம் பழுதா போயிட்டு இருந்தது. வாங்க வீடு இந்த ஹோம் டூர் வாங்க. கதவெல்லாம் திறந்து கிடக்குது.
அது சரி. இப்படியான இடங்கள்ல களவெடுக்காம இருந்தால் தான் அதிசயம்.
நான் இது வரைக்கும் வந்ததில்லை ஒரு காலம் இங்கே. ரேட்டை உங்களோட வீடா இல்லை பெரிய பண்ண வீடா?
பெரிய படம்.
பெரிய பாட வீடு.
நாங்கள் 20 வருஷம் இருந்தாங்க.
இதில் ஹோம் டூர் ரெண்டு பார்க்குற அளவுக்கு,
இப்படியே பாலடைஞ்சே போயிட்டு
ஹோம் டூர் ரெண்டு பார்க்குற அளவுக்கு எதுவும் இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரிச்சோடி போய் கிடக்கு. நார்மலாக இதில் இப்போதைக்கு பாவனைக்கு இல்லை.
இருந்த ஞாபகங்கள் நிறைய இருக்கு இந்த வீட்டில். இங்கே அப்பா அவங்க இறந்தது.
ஹோம் டூரை பார்த்தாச்சு. உள்ள சிம்பிள் டூர். வாழை இலைகள் இதில் பார்த்திங்கன்னாடா எல்லாம் பிஞ்சு போய் தான் கிடக்குது போல இருக்குது. இந்த ஃபங்க்ஷனில் அந்த வாழை இலை விற்கிறது வெட்டுறதான் வந்து ஒரு பெருத்த வேலையாக இருக்கும். ஓகே, நாங்கள் தான் வாழை இலை பிடிப்பவர், வாழை இலை வெட்டுவரவா, வாழை இலை பிடிப்பவர். அதை ஃபுல்லாக வெட்டலாம் தானே?
எட்டுதில்லை.
அட கடவுளே, இதுகளுக்குள்ள போய்களே பெரியாக்கள் சொல்லிவிட்டால் கவனம், கீழே பாம்பு கிம்புகள் இருக்க விட்டு அதை டவுன் தான் இருக்க சான்ஸுகள் வந்து 100% இருக்குது. நாங்கள் சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் ஒரு 10-15 வெட்ட சொல்லி நம்மள இருக்கு பொறுங்க. திக்கு திக்காக இருக்குது, பார்த்து வெட்டி போட்டு வரேன். ஒரு மாதிரி 10 கிராமத்துக்கு தேவையான சாப்பாட்டுக்கான இலைகளை வந்து வெட்டி எடுத்துட்டோம்.
என்ன 10 கிராமம் கொஞ்சம் பேருக்கு.
10 கிராமம். இப்போ 10 பேரே சாப்பிடல அவ்வளோ இருக்குது. அதில் பட்டு பட்டான வாழை தான் வெட்டியிருக்கோம். சரி, ஒரு அதை கொண்டு போவோம். முதலாவது அங்கே வந்து நிறைய வேலைகள் கிடக்கு. ஓட்ட வேண்டாம். இந்த வாழை இலையிலேயே பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா கயர் பிரிண்டுரும். அதுவும் வெள்ளை டிஷர்ட் வேறு போட்டிருக்கேன், சொல்லவே தேவையில்லை. ஒருபடி அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வாழையில வெட்ட சொல்ல அவன் வேற இல்லை, நாங்கள் போய் வெட்டிட்டு வந்த நாங்கள். இப்போ தான் வந்து தலைவன் வந்திருக்கான். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இருக்கேன் உன்னை பார்த்து.
ஏ உங்களுக்கு வாழையில ஒட்ட தெரியாதா?
நல்ல கேள்வி ஒன்று. என்னால் இன்னும் ஒரு பார்ட்னராக கூட்டிகிட்டு போகிறதுலாம் இருக்கு சந்தோஷம். வேற எப்படி சும்மா ஸ்டைலிஷ் போய் நல்லா இல்லை சரி துணுக்காயிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஆளாக இருந்து விளையாடி கொண்டிருக்கார். என்ன செய்யுது? போர் அடிக்குதா? போர் அடிக்குதா? அங்கே ஊருக்குள்ளே வந்து கடையில் அங்கே இங்கே திரியிறார்கள். இங்கே வந்து இதுக்குள்ளே இருக்க கொஞ்சம் போர் அடிக்கும் ஆக்களுக்கு. பந்து விளையாடி கொண்டு இருக்கிறோம். அரே அரே அரே, ஐயோ, ஆ இந்த அப்படி டேய் டேய், என்ன நடக்குது அங்கே? குறிப்பாக வந்து நாங்கள் செய்கிற வரைக்கும் ஒரு மேசையில் தான் வந்து கும்பம் வைப்போம். இவையில் வந்து அந்த நிலத்தோட சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த இடத்துல கும்பத்தை வந்து நிலத்தில் வச்சிருக்கணும். துவசங்கள் அதுகளுக்கு இது வந்து நிலத்தில் தான் வைக்கிறதாம். நல்ல நாளுகளுக்கு தான் வந்து மேசையில் வைக்கிறது அப்படின்ட்டு சொல்லணும். கும்பம் வச்சுட்டு இஞ்சால வர்றதுக்கு இடையில வந்து நின்று ஆடு வந்து பிரித்து பேன் பார்த்துட்டு இந்த ஆடுகளோட தான் இங்கே கஷ்டம் வேண்டாம் வீட்டில். இந்த மாவில இல்லை மூன்று ஏதோ மாவில வச்சதோ ஒன்றை காணல் தின்னுட்டு ஓடிட்டு. சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா கும்பம் கொளுத்த சொல்லிட்டான். கும்பம் கொளுத்துற அளவு காற்று விடாத போல இருக்கு இன்றைக்கு.
கும்பத்துக்கு கும்பத்தை கொளுத்துட்டுன்னு சொல்கிற மாதிரி கும்பத்துக்கு விளக்கு கொளுத்த போகிறோம். ஐயா சாமி, இந்த காற்று இந்த இதுக்கு வந்து கொளுத்திலா போல இருக்கு, உள்ளே போய் தான் கொளுத்திட்டு வரணும். ஏண்டா அப்படி இதாக இருக்குங்க. சரி, இப்போ கொளுத்தியாச்சு ஒரு மாதிரி. அப்படி இந்த வாழைப்பழ இலையில குத்தி விட்டா சரி. கடவுளே, இதுக்கு பிறகு தான் வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன், அதான் மறந்துட்டோம், விளக்கு கொளுத்தணும். கற்பூரத்தில் தான் கொளுத்துறேன் கொளுத்துறேன், அது தண்டை வாடலையே வந்து இல்லாமல் போகுது. காற்றுக்கு நிற்காத போல இருக்குது. ரெண்டு ரெண்டு குச்சை வச்சு கொளுத்தி பார்ப்போம், அப்போ நிற்கிறேன். இப்போ படத்துக்கான திருநூறு வந்து பூசி கொண்டிருக்கிறோம்.
ஏய் என்ன
கடைசியாக வந்து மாலை என்ன சின்னதாக இருக்குது, படத்தை காணும் போது தெரியல. படத்துக்கு போடுறது தானே.
நூலை விட்டு முடியுங்க, அவசரமா கட்டுறோம்.
ம் மாலை அவசர அவசரமாக கட்டப்படுது. உங்களோட பேர் என்னன்னு சொல்லல? வைதேகி. உங்களோட பேர்?
சஜினி.
சஜினி. இந்த ரெண்டு பேரும் தான் வந்து இங்கே மோசமான குழப்படியாக இருக்குது. குழப்படி இல்லை. அடுத்தது இந்த இவன், இங்கே பாருங்க என்ன செய்கிறான்னு. டேய் எலும்பு எலும்பு எலும்பு. என்ன? இப்போ கையால் என் அம்மா வந்து துவசத்துக்கான திதிகளை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஐயா வந்து பூசை தொடங்கிட்டு, ஐயா வந்து இந்த உருண்டை பழைய ஐயர் இப்போ வந்து பென்ஷன் ஆகிற டைமுக்கு வந்து வந்துட்டார்.
நமக்கு கவி கவினா ஓம் மத்துதேசரன் தாராம் மகா நித்திய வாக்குந்த நிலமுண்டா மாத ரோக்குனா துப்பான பெரும்பு கையம்பான் பாஸ்வப்பியாமி பால் தேர்மை கோலஞ்ச துங்கக்காரி மட்டும் தூமணி நக்கு தங்கத்தம்மனுண்டா சாப்பிட காந்துட்டு மந்தாகி நாமத்தை உபயோகம் ஜாப்பியா மகாந்தேசியா பிள்ளையார் போட்டு கும்பிடுங்கோ. பிள்ளையார் ருவந்தசியாம் பிள்ளையார் போட்டு மகாந்தசியாமி ருவந்தசியா ஜாப்பியாமி போட்டு மகாந்தசியா ருவந்தசியாமி பிரசாந்த குணரம் துவந்தசியா துவக்கரசியா பிரகாரம் மகாலட்சுமி ஜாப்பியா தொட்டுமுகம் சுவந்தசியா மகாந்தசியா சுவந்த போடுங்க, சுவந்த போடுங்க. ஆ அள்ளி போடா கூட கொஞ்சம் போகிறோம் தூக்கிட்டாங்க. அள்ளி போடா பேரு தேவையில்லை. துவந்த என்ன கொத்துல வணக்கம்.
கிடக்கு கிடக்கு
ஆ தொட்டுங்க. கூட கட்டா
நுழம்படிக்கு போடுறேன்.
என்ன அம்மாண்ட வேறு நடி
ஐயாத்துரை பொன்னம்மா, பொன்னம்மா ஐயாத்துரை என்ற தகப்பனுக்கோ அவருக்கு கணபதி பிள்ளை.
ஐயாட்டா ஐயாட்டா தேவை கண்ட பேர். ஓ ஆனால் ஐயா அம்மா நான் அம்மாக்கு என்ன பேர்?
அம்மாவுக்கு பொன்னம்மா.
பொன்னம்மா. பொன்னம்மா ஐயா நான் ராமநாதன்
பொன்னம்மாண்ட அம்மா அப்பாவுக்கு ராம்நாதர், அம்மாவுக்கு நாகாத்தை.
நாராசாவா
நாகாத்தை.
நாகாத்து நாக குங்குமம் சப்பியா மச்சம் சப்பியா மகாந்தேசம் மகாந்தேசம் ஒரியா சப்பியாமி நாளை எங்கே ராம்பா தட்டு தான் போகல. இல்லை ஐயா கிளை இருக்க நீங்கள் வெளியே பழக்கம் பழக்கம் கிளை இல்லை.
ஐயா பார்க்கத்தான் வந்தேன் அண்ணா.
கத்தியங்க
இங்க
கத்தியங்க என்னது
ஐயா வந்து கீழே இருக்கலாம், மற்றாக்கள் வந்து மேலே இருக்கக்கூடாதுன்னு எல்லாருக்கும் வந்து பேச்சு நடக்குது. கதறி.
தூக்கிட்டாங்க. ஆ மஞ்சள்
<laughs>
மஞ்சள்.
அப்பாவுக்கு ராமநாதர், அவாக்கு நாகாத்தை.
ஓ நாகாத்து யாருக்கு? அம்மா தாய்க்கா?
அம்மா அந்த தாய்க்கு
ஐயாக்கு விளக்கம் கொடுக்கறதுல வந்து இந்த சம்பவம் ஆயிரம் போல இருக்கு.
ராமநாதர் பொன்னம்மா.
நாகாத்தை ராமநாதர்.
நாகாத்த ராமநாதர் மூன்று நாள் வந்துட்டா.
ஓ
தொட்டு தொட்டுங்க. இந்தா இருக்குங்க இருக்குங்க இதுக்கு வை.
அதுக்கு
இதுக்கு வை. இதுக்கு வச்சாச்சு. இதுக்கு வை.
இருக்கு
கொஞ்சம் வெள்ளத்தில் காணாது. யார் போடணும்? 100 தான் போடணும்.
வெள்ளி இதுக்கும் வேணும்.
ஐயா தெரியும். ஒழும்புங்க, ஒழும்பி ஒழும்பி நிற்க வேணும்.
சரி
ஐயா கொழும்பி நிற்க இருக்கா கூட.
ம்
பேசிக்க.
கேட்ட காட்டு.
ஆறு கள்ளி போடணும்.
உங்களோட அப்பா போடுறா.
அப்பா சொன்னா வையுங்க
ஆ ஆ வாரேன் வாரேன் கரெக்ட்.
டீச்சர் காட்டு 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 போடுவா. என்ன பழக்கம் பாருங்க. கேட்டோட நான் வரமா பேச்சு வேண்டாம் பழம். கேட்ட காட்டு போற அது காட்டு. ஆ
அவன் அதையும் எடுக்கிறான்.
ஏய் இங்கே வாடா. ஏன் எடுக்கிறா? ஏன் காவு அந்த காட்சி ஆகி கிளி போடுங்க. மூட்டை எப்படி கரைப்பியா?
மூணு தடவை
ஆ
மூட்டை கிளி போடுங்க. கிளி போடுங்க.
எப்பயே விடாம மூணு தடவை
மூட்டை வரும். உங்களோட அப்பா அந்த பேரை சொல்லி வைங்க.
சிவானந்தன் சிவானந்தன்
வானன் அவரேசியா பொன்னம்மான அவரேசியா அயோத்தியா அவரார் அவரேசியா
சிவானந்தன். ஓகே.
வைங்க.
என்னடா
வைங்க அப்படியே வைங்க. அப்பளம் வச்சுக்கா. அப்பளம் வச்சுருங்க. அதான் அப்பளம் ஐயா போய் சாப்பாடு.
அப்பளம் அப்பளம்
அப்பளம் இல்ல வைத்தான் பொரிச்சிட்டீனா.
ஐயா வைக்கிறீங்க, ஏன் போச்சுருங்க.
ஐயா தெரியாது, எங்களுக்கு தெரியாது ஐயா, அதான் பிரச்சனை.
ஐயா வைக்கணும் சாப்பாடு. வரத்துக்கு அடுங்க. ஆ அம்மா வச்சு சாப்பிடுவோமா?
இல்லை,
சாப்பிட இல்லையா? ஆ குழம்பு.
அவனை நிமிந்து விட்றாங்க.
திறக்கவா?
ஓ எல்லாரும் வந்து பிள்ளைங்க லேட் வரும்.
இந்தாம்மா இந்த சில்லறை காசை பிடிக்கும்.
நைவேத்தியம் பண்ணியாச்சாம்மா? நைவேத்தியம் பண்ணா தெளிங்கம்மா, தெளிங்க.
போய்
தெளிங்க எல்லாத்துக்கும்
இந்த மாவு தேத்தாம்மா. இந்த மூட்டை தெளிங்க. முதல்ல தெளிங்க.
எல்லாத்துக்கும் தெளிங்க.
பூவோட்ட கால் தம்பி தெரியாடா தம்பி தெளி போட்டு தெளி.
ஆ
வாங்கி அங்கேயும் இங்கேயும்.
காட்டுங்க இல்லை காட்டுங்க எல்லாம் காட்டுங்கம்மா.
காட்டுங்க எல்லாத்துக்கும் காட்டுங்க தம்பி. அம்மா காட்டுங்க, அம்மா
அது பின்னுக்கு இருந்து காட்டு தெரியாது.
தள்ளு தள்ளு.
காட்டுங்க.
தம்பி வந்து காட்டு
திறக்காத மச்சிருக்க.
வாங்கி நீ
தம்பி.
செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே,
சிவபதம் அளித்த செல்வமே
கும்பிட பாரு. இந்த மாதிரி இல்லை நீ வரக்கூடாது வரக்கூடாது.
யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்களன் நீ பாரோடு விண்ணாய் பரந்தகம் பரனை பற்றினேன் மற்றிலேன் கண்டாய் சீரொரு பொலிவாய் சிவபுரத்தரசே
உன்னாய் பரந்த என் பரனே பற்றினான் மற்றிலேன் கண்டாய்
ஏன்?
திருப்பெருந்துறை சிவன் சிவ இளம்பிரவி சூழுந்தல நீக்கு ஆனந்தமாக்கியரே. எல்லை மகான் அடியளிக்கு வாத பூதம்போ திருவாசகம் என்னன்றே. திருச்சம்பலம்.
கொடுக்கணும். ஆ.
மாமி, நீங்கள் இதுல இங்க நில்லுங்க.
சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூசைகள் எல்லாம் இறுதியை நிறைவேற்ற, பூசைகள்ன்றதை விட கிரியைகள் வந்து நிறைவேற்றது. பூசை முடிஞ்ச கையோட கும்பத்தடியில் அந்த பிரண்டையை வச்சுட்டு இப்போ மாடுகளுக்கு வச்சிருக்கு. இந்த பிரண்டை மாடுகள் சாப்பிட்டதுண்டா ஆத்மாக்கள் சாப்பிட்டதுன்னு சொல்லுது. அதே கையோட இப்போ வீட்டுக்கு முன்னுக்கு எல்லாரும் ஒரே லைனில் இருந்து இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பாடு பரிமாறணும். இதில் வந்து இப்போ ஆட்கள் பரிமாறுறது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அப்புறம் ஆட்களை பரிமாறிட்டு வர
இல்ல சாப்பிட்டு கேட்போம் என்ன? அவன் காணும் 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 jesi.
காணுமா? வடிவா சாப்பிட்டு போகணும். சாப்பாடு ஒரு மாதிரி சோறு வச்சாச்சு. அங்கால வந்து என்னென்ன வைக்கணும் அப்படின்றது தெரியல, என்ன சமைச்சதுன்றது தெரியல. நாங்கள் பார்க்கல. பொறுங்க, நான் சாப்பிட உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது தானே. எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் இந்த ஊர் உறவோட இருக்கிறதும் ஒரு தனி சுகம் தான். இதில் வந்து இப்போ அப்பளம் வச்சு கொண்டு இருக்கிறோம். காலனி திரத்து மாடு கோழிகள் திரத்துவது இவனுடைய வேலை. உறுதி சோறு எல்லாரும் சாப்பிடணும், எல்லாருக்கும் வச்சுக்கலாம்டா. சரி, அப்படி இருந்து சாப்பிட்றத பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. யார் என்ன கூத்தாடினாலும் எனக்கு சோறு தாண்டா முக்கியம்னுட்டு இஞ்சாலும் ஒரு ஜீவன். ஏன்டா இதை மச்சம் ஒன்று மரக்கறி ஒன்றும் போடல. அங்கால என்ன சம்பவம் நடந்தாலும் இஞ்சால ஆடு மாடுகள் தங்களோட சம்பவத்தை செய்து கொண்டு தான் இருக்குது. சரி, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ஆனால் வளமையை விட கொஞ்சம் குழம்பு உரைப்பாக இருக்கும் போல இருக்கு. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படி விரத சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வரோம். சரி, இப்போ சாப்பிட்டாச்சு. சாப்பாடு நல்லா இருந்தது. அதே மாதிரி ஒரு வித்தியாசமான சம்பிரதாயம். ஐயா வந்து வன்னி முறைப்படி செய்தவர். கொஞ்சம் வித்தியாசமாக ஐயாட்ட நிறைய பேச்சுகள் எல்லாம் வேண்டிக்கிட்டி செய்து முடிச்சிட்டாங்க இந்த பூசையை. ஒரு சின்ன வீடியோவாக இருந்திருக்கும், ஆனாலும் வந்து எங்களோட கலாச்சாரத்தை உங்களுக்கோட பகிர்ந்து கொள்கிறதா இருந்திருக்கும். எல்லாரும் பாய் சொல்லிவிடுங்க. பாய் பாய் பாய். <laughs> சரி, ஓகே.